பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். திருமண தடை அகல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சை சாறு கலந்த நெய்யினால் துர்கை அம்மனுக்கு விளக்கேற்றி துர்கையின் அஷ்டோத்திரம் மூலமந்திரம் ஜபம் செய்தால் திருமண தடை அகலும். இந்த பரிகாரத்தை உங்கள் இல்லத்திலேயே செய்து வழிபடலாம். குறிப்பாக குத்து விளக்கு அல்லது மண் அகலில் விளக்கேற்ற வேண்டும். காமாட்சி விளக்கையும் பயன்படுத்தலாம். அடுத்ததாக பஞ்சமி திதி என்று அருகில் உள்ள அம்மன் கோயிலில் ஐந்து வகை கனிகள் வைத்து அர்ச்சனை செய்து பின்பு பச்சை, மஞ்சள், சிவப்பு, நீலம், வெண்மை ஆகிய நூல்களை திரிகளாக செய்து அல்லது பருத்தி துணிகளை மெலிதாக கத்தரித்து திரிகளாக செய்து சரிபாதி பங்கு நெய் மற்றும் நல்லெண்ணெய் சேர்த்து ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபடவும். பின்னர் இல்லம் வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபட்டால் தடை நீங்கும். ஒவ்வொரு விளக்கிற்கும் ஒவ்வொரு நிற திரிகளை கொண்டு விளக்கேற்ற வேண்டும். ஐந்து விளக்குகள் ஏற்றினால் போதுமானது. பல பஞ்சமி திதிகள் செய்வது நல்ல பலனை தரும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.